நம்ம வீட்ல என்ன விசேஷம்? என்னக்கா மறந்துட்டியா? தலை தீபாவளி தான். ஆமால அப்பிமா, தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும். ரெண்டு பேரும் போய் அவங்க பிடிச்சதை எடுத்துட்டு வரட்டும். அதுவும் சரிதான். ஆனா பப்பிக்கு அடிக்கடி வாந்தி வர வந்துட்டு இருக்கு. எப்படி அவ கடைக்கு போவா? அதெல்லாம் லேடிஸ் புடவை துணிமணிலாம் பார்த்தோன்னா வர வாந்தி கூட நின்றோம்.
என்ன பெரியம்மா இப்படிலாம் சொல்றீங்க? ஆனா எனக்கெல்லாம் அப்படி இல்லப்பா. ஏன் மாமாவே போய் ட்ரெஸ் எனக்கு செலக்ட் பண்ணாலும் எனக்கு ஓகே தான்.
அப்படிலாம் இல்லம்மா, உனக்கு மொதல் தீபாவளி, உனக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துட்டு வா.
அத்தை நீங்க தானே சொன்னீங்க ஏய் வெளியே போக கூடாது, நேரம் அலையக்கூடாது, வேலை செய்யக்கூடாதுன்னு. இப்ப என்ன கடைக்கு போங்கிறீங்க?
பப்பி வீட்லயே இருக்கட்டும், அவளுக்கு பிடிச்சதை நான் எடுத்துட்டு வரேன்.
அது எப்படிடா உனக்கு தெரியும்? உனக்கு பிடிச்சதை பார்த்து எடுத்துக்குவா, அதான் சொல்றேன்.
வீடியோ கால் பார்த்து கூட ட்ரெஸ் செலக்ட் பண்ணிக்கலாமா?
ஓஹோ, அதுவும் சரிதான். என்னப்பா நீயே போய் எடுத்துட்டு வந்துரு. பப்பிக்கு, எனக்கு, பெரியமாக்கு எல்லாருக்கும் எடுத்துட்டு வந்துரு. உனக்கு எதுக்குடி புடவை? உனக்கு புடவை வேண்டாமா? ஊர்லயே புடவையெல்லாம் எடுத்து வச்சு தாண்டி வந்தேன். எனக்கெல்லாம் வேண்டாம், நீங்க எடுத்துக்கோங்க. அதுவும் இல்லாம வந்து எவ்வளவு நாள் ஆகுது, ஊருக்கு கிளம்புறது இல்லையா நானு?
என்ன பெரியம்மா ஊருக்கு போறேங்கிறீங்க? அதான் முடியாது, இங்கதான் இருக்கணும் நீங்க.
ஏன் உங்க பெரியப்பா எங்கடி ஆளக்கானா வீட்டுக்கு வரலன்னு ஃபோன் பண்ணிட்டே இருக்காரு.
அத்தை, ஒரு பத்து நாளைக்கு இருங்க அத்தை.
ஐயோ அதெல்லாம் வேண்டாமா, விஷயத்தை கேட்டா அவ்வளவுதான், என்னை அடிக்க வந்துருவாரு. கிளம்புறேம்மா ஊருக்கு. இப்ப ஊருக்கு போனீங்கன்னா எப்படி வருவ நீ? அடுத்துதான் மருமகளுக்கு வளகாப்பு இருக்குல்லக்கா, அதுக்கு வர மாட்டேன் நானு. அதுக்கெல்லாம் நாள் இருக்குடி. வீட்டுல போய் அவரையும் பாக்கணும்லக்கா. போய் விட்டுட்டு வந்துட்டேன். வந்து ரொம்ப நாளாவதுல இங்க கடையில வாங்கி சாப்பிடறாரு. அப்புறம் என்னக்கா பண்றது? சரி சரி, அதுவும் நல்லதுதான். வீட்டுக்கு போயிட்டு வாடி. நாள் ஃப்ரீயா இருக்கும்போது மாமாவையும் கூட்டிட்டு வா. வேற இங்க இருப்பீங்க அப்புறம். ஆ சரி சரி. எங்கம்மா போற?
அத்தை வாந்தி வராப்புல இருக்கு, நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
போச்சுடா, இதை கேட்டோன்னே இவன் அழுக ஆரம்பிச்சிருவானே. நான் ஓட்டிக்கிட்டே இருப்பேன். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல தான் பயந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவனுக்கே தெரிஞ்சு போச்சு மாசமா இருந்தா வாந்தி வரும்ட்டு. அப்பி வாந்தி வருதுன்னு சொன்னா போய் என்ன இதுன்னு போய் பாரு. ஆ சரிக்கா.
பெரியமா அடிக்கடி வாந்தி வருது பெரியமா அவளுக்கு, இதனால.
என்னையா? அதெல்லாம் எதுவும் பயப்படாத. மாசமா இருந்தா சில பேருக்கு வாந்தி வரும், சிலருக்கு வாந்தி வராது. அதெல்லாம் மாசமா இருந்தா அதெல்லாம் எல்லாமே நடக்கும். இதை நினைச்சு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்காத.
ஆ சரி பெரியமா. அப்பைக்கு ஏன் பெரியமா வயிறே தெரிய மாட்டேங்குது?
எத்தனாவது மாசம்டா?
மூணாவது மாசம் பெரியமா.
மூணாவது மாசத்துல எப்படா வயிறு தெரியும்? ஒரு அஞ்சாறு மாசத்துல தான் நல்லா வயிறு தெரியும்.
ஓஹோ அப்படியா?
அஞ்சு மாசத்துல லைட்டா இருக்கும். அதுக்கப்புறம் ஆறு ஏழு மாசத்துல வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா சாப்பிட வயிறும் நல்லா பெருசாகும். ஏய் மருமகளை நீ தான் நல்லா கவனிச்சுக்கணும்டா, சரியா?
ஆ சரி பெரியமா,
வாந்தி வருது மயக்கம் வருதுன்னு எதுவும் வேண்டான்னு சொல்லுவா. அவ வயிற்றுல வேற பாப்பா இருக்குல்ல, அவ சாப்பிட்ற சாப்பாடு வயிற்றுல உள்ள சிசுவுக்கும் போகும். அதனால நீ தான் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். என்னடா?
கண்டிப்பா நல்லபடியா பாத்துக்குமே.
வேலைக்கு போறேன் வேலைக்கு போறேன்னு அவளை கவனிக்காம விட்டுறாத. வேலைக்கு போனாலும் என்ன சாப்பிட்டா ஏது சாப்பிட்டேன்னு உண்மையா கேட்கணும், கோவப்படக்கூடாது அவகிட்ட.
ஆ சரி பெரியமா. பப்பி போய் ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் வரவே இல்லை. இருங்க பெரியமா, என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
வந்துருவாடா, இருடா, பதறாத. என்னம்மா பப்பி இப்ப உடம்பு எப்படி இருக்கு? சாப்பிட்டதெல்லாம் ஃபுல்லா வாந்தி எடுத்துட்டா. அச்சச்சோ,
வா பப்பி, டாக்டர்கிட்ட போய் பார்ப்போம்.
என்னடா டாக்டர் போய் பாக்கணுங்கிற? எல்லாம் சகஜம்தான், இதுக்காக அழுதுட்டு இருக்காதாமா.
பப்பி சாப்பிட்டதெல்லாம் வாந்தி எடுத்துட்டேங்கிறா.
ரெஸ்ட் எடுத்தனா சரியா போயிருமாமா.
போய் ரெஸ்ட் எடுமா போ.
ஆ சரி அத்தை.
நானும் போறேம்மா.
ஒன்னும் வேண்டாம், போய் என்னாச்சு ஏதாச்சு ஏன் இப்படி வாந்தி எடுக்கிற அப்படின்னு அவளை தொல்லை பண்ணிட்டே இருப்ப. ரெஸ்ட் எடுப்பா, சின்ன பிள்ளை மாதிரி அழுதுட்டு இருக்காத இப்படி.
ம் சரி பெரியமா.
அது அழுகே நிப்பாட்றா. அது சின்ன விஷயம்னாலும் அழுதுட்டே இருக்கிறது. நான் சின்ன பிள்ளைல இருந்து அப்படியே வளர்ந்துட்டான்க்கா. அதான் உன்னைய தாண்டி சொல்லணும், நீ பண்ண தப்பு தான் அப்படி நடந்துக்கிறான். அதான் அழுகே நிப்பாட்டிடா சொல்லி இப்படி தேம்பி தேம்பி அழுதுட்டு இருக்க.
என்னால முடியல பெரியமா.
இல்லைன்னா போய் படுத்து தூங்கு போ.
அங்கேயே தான் என்னை விட மாட்டேங்கிறீங்க.
இது விடுப்பா.
ஏய் பப்பி, உனக்கு தாண்டி இந்த லட்டு முறுக்கும். செல்லம்மா, நீயும் உன் மருமகளும் என்னை எப்படி பேசுனீங்க? லட்டு முறுக்கு கொடுக்குறேன், முதல் உன் மருமகளுக்கு கொடு. அதுக்கப்புறம் நான் நினைச்சது மாதிரி நல்லது நடக்கும். அதான் என்னோட வேலையே. இதோ உன் வீட்டுக்கு தான் வந்துட்டே இருக்கேன். சின்ன பொண்ணு அக்கா, இதான் நீயும் வந்துட்ட, பின்னாடியே நானும் வந்துட்டேன். அந்த கலகம் முடிச்ச திலகவதி செல்லம்மாக்கா வீட்டுக்கு போயிடுச்சா என்னன்னு தெரியலையே. முன்னாடியே போயிருக்கோம், வா உள்ளார போவோம். நம்மளும் சேர்ந்து போனா கலகவதியோட கூட்டாளி நினைப்பாங்களே. எல்லாம் இருக்காதடி. அப்படி அந்த லட்டை முறுக்கையும் சாப்பிடறதுக்குள்ளார முத போய் தடுப்போம் நம்ம. ஓடியாக்கா போலாம். செல்லம்மாக்கா, யாரடி உன்னை கூப்பிடுறது? இல்லக்கா குரல் மாதிரியே தெரியுதே. முத அழுகிய நிப்பாட்டுடா. உன் வீட்டுக்கு யாரும் லேடி வந்திருக்கு, உன்னை பார்த்துச்சுன்னு வச்சுக்கோ, அதுக்காச்சுன்னு நினைச்சுக்கோ. நீதானா? ஆமா, நான் தான் வந்திருக்கேன். என் குரலை கூட மறந்துட்டியா? அது எப்படி உன்னை மறக்க முடியும்? யாருக்கா இவங்க? உங்க அக்காவா? அக்கா போல இருக்கு இவங்க. உன் மொஜாடா அப்படியே இருக்கு. ஆமா, என் அக்கா தான் இவங்க. அப்படியா? வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? ஏதோ செல்லம்மாக்கா புண்ணியத்துல நல்லா இருக்கேன். என்ன தம்பி வீட்டுல இருக்கீங்க, வேலைக்கு போல? அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்கு வந்த விஷயத்த சொல்லு. இந்த வருஷம் தீபாவளிக்கு முறுக்கும் லட்டு சுட்டிருக்கேன். ஆக்சுவலி நீ தான் எனக்கு கொடுக்கணும். நான் உன் வீட்டுல தானே தலை தீபாவளி. சரி, நீ தான் எதுவும் கொடுக்க மாட்ட. சரி, நம்ம ஆசையா செஞ்சிருக்கோம், செல்லம்மா கடை கொடுத்து எப்படி இருக்குன்னு கேட்க தான் நானும் எடுத்துட்டு வந்தேன். இந்தக்கா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லு. எனக்கெல்லாம் வேண்டாம்ப்பா. ஏண்டி வேணாங்கிற? உனக்காக அந்த பிள்ளை வீட்டுல இருந்து சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கு, ஏன் வேணாங்கிற? நான் சொன்னா கேளுக்கா, வேணானா வேணா விட்டுரு. என்னக்கா நீ பழைய பகைய மனசுல வச்சுக்கிட்டு நான் எது கொடுத்தாலும் வேணான்ட்டு சொல்ல நினைக்கிறியா நீ? அதான் சாப்பிட்டு பாருக்கா, ஆசையா செஞ்சிருக்கேன். வருஷம் வருஷம் செய்யும் போது உனக்கு தான் முதல்ல கொடுப்பேன். அதான் எடுத்துட்டு ஓடி வந்தா நீ என்னமோ இப்படி பேசுறியே. ஆ, நீ வேணா என் மேல சண்டை போட்டேன்னு கோவத்துல இருக்கலாம். ஆனா நான் அப்படி இல்லக்கா. என்னதான் சண்டை போட்டாலும் என் கூட பிறக்காத அக்கா மாதிரி தான் உன்னையும் நான் பாக்குறேன். ஆசையா அந்த பாப்பா செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கு, ஒரு வாய் வாங்கி சாப்பிட்டு பாரேன். அதெல்லாம் வேண்டாம்க்கா, ஏற்கனவே நம்ம கூட சண்டை போட்டவ, சண்டை போட்டவகிட்ட நம்ம எப்படி வாங்கி சாப்பிட முடியும்? அப்படி என்னத்த சண்டை போட்டீங்க ரெண்டு பேரும்? அப்புறம் நான் விவரமா எடுத்து சொல்றேன். திலகவதி, என்னக்கா உன் பலகாரமும் வேணாம், உன் ஸ்வீட்டு ஒன்றும் வேண்டாம், உன் வீட்டுக்கே எடுத்துட்டு போ. அக்கா, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உனக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன், கை வலிக்க எடுத்துட்டு வந்தா என்ன சட்டுன்னு வேணாங்கிற? கையில வாங்கி சாப்பிட்டு பாருக்கா. கையிலே வாங்க மாட்டேற, அப்படியே வெறுமையே பாத்துட்டு இருந்தா என்ன ஆகுறது? நீ சாப்பிடவே வேணாம் விடு. உன் மருமக பப்பி எங்க? கூப்பிட அவள. பாப்பா கூட நல்லா சாப்பிட்டுக்கும். அவ ஆள் இல்ல, அவ தான் தூங்குறாளே. நீ ரொம்ப பொய் பேசுறக்கா. நீ என்னதான் பொய் சொன்னாலும் உங்க அக்கா உண்மையை சொல்லி காமிச்சு கொடுத்துறாங்க. கொஞ்சம் அமைதியா இரு, எதுக்கு நடு நடுவுல பேசுற? சரி, பப்பி தான் மேல தூங்கிட்டு இருக்காளே, அப்புறம் பேசிக்கலாம்க்கா, விடுக்கா. ஆ சரி. ஆமா மாத்திலகா, பப்பி மேல தூங்கிட்டு இருக்கா, இப்படி வச்சுட்டு போ, அவ முழிச்சதுக்கு அப்புறம் நான் கொடுத்துக்கிறேன். இந்த பாப்பா வெளிப்படுங்க, நம்ம அக்காவும் வாங்க மாட்டேங்குது. அந்த பாப்பாவது நான் செஞ்ச பலகாரத்தை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லணும். நீ ஏன்ட்ட குடும்பம், நான் சாப்பிட்டு பாக்குறேன். இல்ல அதெல்லாம் கிடையாது, செல்லம்மாக்காவும் பப்பியும் தான் சாப்பிடணும். இல்ல எவ்வளவு பாசமா கேக்குது, ஏன்டி இப்படி பண்ற? வந்து வாங்கி சாப்பிட்டு பாரு.
ஆ, நீங்க ஏன்ட்ட கொடுங்க, நான் சாப்பிடுறேன்.
நான் சொன்னா கேட்க மாட்டியா நீ? எதுக்கு நீ அவங்கள்ட்ட இருந்து வாங்குற? ஏய் திலகா, வேண்டான்னு சொல்லியாச்சுன்னா விட்டுணும். அதை விட்டுட்டு இந்த அந்தான்னு கொடுக்குற. ரெண்டத்தையும் உன் வீட்டுக்கே எடுத்துட்டு போயிரு, கிளம்பு. அதான் வேணாங்கிறாங்களே, நீ எடுத்துட்டு போ உன் வீட்டுக்கு. மரும பிள்ளை பேர பிள்ளைங்களா இருப்பாங்களே, அவங்களுக்கு கொடு. நான் இங்க வச்சுட்டு போறேன், அப்புறமேட்டாவது சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. காம சாப்பிடணும், பப்பிக்கு எடுத்து கொடுங்க. ஆ சரிம்மா.
நம்ம கையால எப்படியாவது இதை எடுத்து கொடுக்கலான்னு பார்த்தா அவ ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்கிறாளே. செல்லம்மா கிளவி நம்ம சொல்றதை புரிஞ்சுக்க மாட்டேங்குது. சரி என்னமோ பண்ணட்டும், நம்ம தான் வச்சுட்டு போயிட்டோம்ல, அவ எப்படியா இருந்தாலும் சாப்பிடுவா. நீ யோசிச்சுட்டு இங்கே நிக்கிற, கிளம்புன்னு சொல்லியாச்சுல. நானும் என் வீட்டுக்கு கிளம்ப தான் போறேன். என் வீட்டுல ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு. உங்ககிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு தான் நேரம் ஆயிரும். அதான் சொல்லிட்டில, கிளம்பு. கிளம்பி ரொம்ப தான் பெகு பண்ணிக்குது. ஏக்கா நீ யாருமா? என் பேரு சரசு. ஓஹோ அப்படியா, உனக்கு என்னம்மா வேணும்? செல்லம்மாக்கா நீ எதுவும் பேச மாட்டேங்கிற? செல்லம்மாக்கா வாயை தோண்டி எதுவுமே பேச மாட்டேங்கிற. இது ஒண்ணுடி, இப்பதான் திலகா வந்தாடா, ஸ்வீட்டு காரம் செஞ்சிருக்கேன் சாப்பிட்டு பாருக்கான்னு என்னை தொல்லைப்படுத்திட்டு இருந்தா. அதை நினைச்சிட்டே இருந்தேன். அக்கா எடுத்துட்டு வந்த பலகாரத்தை நீயும் உன் மருமக யாரும் சாப்பிடாதீங்க. ஏண்டி பலகாரத்துல ஏதோ கலந்துருக்குக்கா. என்னடி சொல்ற? என்ன கலந்துருக்காவ? லட்டுல எள்ளு நிறைய கலந்துருக்கு. அடியாத்தி, அததான் என் மருமகளை கொடுக்க சொன்னாலோ? அந்த பிள்ளையே இப்பதான் மாசமா இருக்கு, பாதகத்தையே அவளை கொடுக்கணும்னு நினைக்கிற? அப்பவே சொன்னேல உன்ட்ட, அவகிட்ட ரொம்ப பேசாதக்கா பேசாதக்கான்ட்டு. எனக்கு அப்ப புரியலடி, இப்பதான் புரியுது எதுக்காக இவ்வளவு எடுத்துட்டு வந்திருக்கா.
அதெல்லாம் இனிமே வீட்லயே விடக்கூடாது. ரெண்டு பலகாரத்தையும் தூக்கி தூர வீசு. யாரும் சாப்பிடணும்னு அவசியமும் இல்ல.
அந்த அப்பவே சொன்னேல சகவாசம் ஆகாது ஆகாதுன்னு. போன தடவை நம்ம வீட்டுக்கு முன்னாடி என்னையும் பப்பியும் ஏசுனா பேசுனா, வெளியே போனா கூட எங்க போனீங்க ஏது போனீங்கன்னு விசாரிக்கிறா. ஊருக்குள்ளெல்லாம் இப்படியா இருப்பாளுக? அவ அவ வீட்டு வேலையே நாறுது, இவ அடுத்தவங்க வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பார்த்துட்டு பலகாரம் எடுத்து வந்திருக்காளாம் பலகாரம். பப்பி மாசமா இருக்கிறது அவளுக்கு எப்படி தெரியும்? அதானே அத நான் சொல்றேன்க்கா. அரசல் புரசலா நீங்க வெளியே பேசிட்டு இருக்கும்போது அதை எப்படியே கவனிச்சிருச்சு. அதை நினைச்சுதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்குக்கா. இனிமே அவ சகவாசமே வேண்டாம்னு முடிவு பண்ணிடணும். அதுக்கெல்லாம் ரொம்ப நன்றிமா. எதுவும் சொல்லலைன்னா நான் பாட்டுக்கு என் மருமகளை கொடுத்தேன்னா என்ன ஆகுறது? அதை இப்பவே எடுத்து குப்பையில போட்டுறேன். யாருமே சாப்பிட வேண்டாம், எல்லாத்தையும் எடுத்து குப்பையில போட்டுருங்க. ஆ சரிம்மா. என் பேரு சின்ன பொண்ணு. ஓ சரிம்மா சின்ன பொண்ணு. இந்த சரசு பாப்பாக்கு தான் நன்றி சொல்லணும். பரவாயில்லம்மா. நாங்க ரெண்டு பேரும் எதாச்சியா பேசிட்டு இருக்கும் போது எங்களுக்கு முன்னாடி தான் திலகவதி ஸ்வீட்டையும் காரத்தையும் எடுத்துட்டு போனா. அதான் நாங்களும் என்ன பண்றான்னு பின்னாடியே வந்துட்டோம். ரொம்ப நல்லது.
அதெல்லாம் எப்படி நன்றி சொல்ல போறேன்னு தெரியல.
பரவாயில்ல தம்பி, அந்த பாப்பாவும் நல்லா இருந்தாலே எனக்கு போதும். சரிக்கா, அப்ப நாங்க கிளம்புறோம். வந்து எங்க குடும்பத்தை காப்பாத்திருக்கீங்க, ஒரு வாய் சாப்பிட்டு போங்கம்மா. அதெல்லாம் எதுவும் வேண்டாக்கா, நாங்க கிளம்புறோம்க்கா. பரவாயில்ல, நீயும் உன் மருமகளும் பார்த்து பத்திரமா இருங்க. ஆ சரிம்மா. இது திலகவதியா கலகவதியா என்னன்னு உன்னை அக்கா அக்கான்னு கூப்பிட்டு பேசினாலும் அதுவும் பேசாத சரியா? நல்லா சிரிச்சு பேசுறாளன்ட்டு நல்ல பிள்ளையோ நினைச்சு நானும் பேசிட்டு இருக்கேன். இப்பதான் தெரியுது அவ எவ்வளவு கேடு கட்டுவனு. சீ, எப்படியோ கடவுள் நமக்கு நல்லது செஞ்சிருக்காரு. இது வரைக்கும் சந்தோஷம் தான்க்கா. உள்ளார யாருக்கும் தெரிய வேணாம்னு நினைச்சோம், நம்மளே நம்மளே விஷயத்தை பறிப்புட்ட மாதிரி ஆயிடுச்சு. சரி விடுக்கா, உள்ளார யாருக்கு தெரியாம என்ன பண்ண போறான், விடு பாத்துக்கலாம். ஆனா மருமகளை பாப்பி எங்கேயும் தனியா வெளியே விட்டுறாத. இவள்கிட்ட சிக்குனா இவளுக்கெல்லாம் சும்மா இருக்க மாட்டாளுக. சரிக்கா, முறுக்கு லட்டுன்னு எடுத்துட்டு வந்தாலே போய் எடுத்து குப்பையில போட்டு வந்துறேன். ஆ சரி சரி. ஏன்டா இவ்வளவு கோவம் உனக்கு?
எனக்கு மனசே ஆறல பெரியமா. மனசுல எவ்வளவு வஞ்சனையை வச்சுட்டு நம்ம கிட்ட இனிப்பா பேசிட்டு போகுது.
எல்லாரும் அப்படிதான்ப்பா இருப்பாங்க, அதான் பார்த்து சூதானமா நடந்துக்கணும்.
நல்லது கெட்டது எதுவுமே இன்னமும் தெரிய மாட்டேங்குது பெரியமா.
போக போக நீயே புரிஞ்சுக்குவ. ஓடி முத எடுத்துட்டு போது ரெண்டையும் குப்பையில வீசிட்டு வரேன்க்கா. ரெண்டத்தையும் குப்பையில கூட போடாதடி, குழி தோண்டி குழி தோண்டி புதைச்சிரு. ம் சரிக்கா, அப்படியே பண்ணிடுறேன். மருமக வந்துருச்சானா இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாத. நானே நினைச்சேன், ஆனா அவதான் கோவப்படுவா. ஆமாக்கா, அதெல்லாம் பப்பிக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம். அடா நான் சொல்றது புரியுதுல?
ஆ புரியுதுமா.
நீ பாட்டுக்கு இந்த விஷயத்தெல்லாம் அவள்கிட்ட உளறி வைக்காத.
ஆ சரிம்மா.
ஏமா இப்படி எப்ப பார்த்தாலும் தனியாவே உட்காந்துருக்க? ஆமா, போய் அம்மா கிட்ட உட்காந்து பேசிட்டு இருப்போம்.
நான் வரலப்பா.
அம்மா மேல உள்ள கோவம் உனக்குன்னா போகலையா?
ம் ஆமா. என்ன என்ன சொல்றான் உங்க பொண்ணு?
உன் மேல உள்ள கோவம் என்ன அவளுக்கு போலையா?
அப்படி என்ன பண்ணேன்? இதான் நேற்று நைட்டு தான் பயம் வந்துச்சு. சரி ஊருக்கு போறேன்றப்ப நேற்று நைட்டு என் கூட தானே படுக்கிறேன்னு. ஆமா. அப்புறம் நீ தனியா விட்ட நீ தான் ரெண்டு மூணு நாளா மூஞ்சியை சுண்டி வச்சுக்கிறியே, அப்புறம் எப்படி உன்கிட்ட வந்து படுக்கிறது நானு? இப்பெல்லாம் பேசாதம்மா நீ. தப்பெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இப்ப என்னைய சொல்றியா? யார் பண்ணது? நான் பண்றது தப்பா?
சரி போது விடு, இந்த சண்டை போட்டுட்டு இருக்க. அவ நம்ம பொண்ணு, நீ தான் விட்டு கொடுத்து போனோம். அவளுக்கு சரிசமமா நீயும் பேசிட்டு இருக்க.
நான் சரிசமமா பேசுறேன்னா அப்ப அவளை என்ன சொல்றது? இப்படி மூஞ்சில அடிச்சாப்புல பேசுற சரிங்களா? நான் எப்படி பேசிட்டு இருக்கேன், இப்ப என்ன சொல்றான்னு பாக்குறீங்களா?
ஏமா இப்படி இருக்க?
எனக்கு சுத்தமா பிடிக்கலப்பா, இங்க இருக்கவே பிடிக்கல. என் வீட்டுக்கு போகணும் எனக்கு. நீ தான் அந்த வீட்டுக்கு வந்த, ஆனா வர சொன்னேன். நீ தானே சொன்ன காசு பணம்லாம் காலி ஆயிடுச்சு, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னில. அம்மா பாவம் இங்க வந்தேல, என்னைய சொல்லணும்.
இப்ப ரெண்டு பேரும் யார் சமாதானம் ஆகுறீங்க சொல்லுங்க முத.
என்னால முடியாதுங்க, என்னாலே முடியாதுப்பா.
இப்ப நான் யார் பக்கம்னு பேசுறது? நீ சொல்லிக்கிட்டு அங்கிட்டு திரும்பிக்கிட்ட, நீ என்னன்னா அந்த பக்கம் திரும்பி நிக்கிற. அப்புறம் நான் யாருக்காக பேசுறது?
யாருக்காக பேசுவே என்னமோ, ஆனா எனக்கு அவகிட்ட பேச விருப்பமே இல்லை. அவ்வளவுதான், இதோட இந்த விஷயத்தை விட்டுரு.
நீ என்னம்மா சொல்ல வர?
நான் என்னத்தப்பா சொல்லணும்? என் வீடு இல்ல, ஆக மொத்தம் நான் தான் இங்கிருந்து கிளம்பணும். அவங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு ஆயிடுச்சு, அப்படியே நான் இங்க இருக்கணும். என் துணிமணி எடுத்து வச்சுட்டு என் வீட்டுக்கே நான் போயிடுறேன்ப்பா.
ஏமா இருமா, ஏமா ஊருக்கு போறேங்கிற?
என்னப்பா?
இது ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, அதுங்காட்டி ஏன் ஊருக்கு போறேங்கிற?
இனிமே என்னைக்கு நான் ஆகாதவங்க வீட்டுல இருக்கவே மாட்டேன். அம்மா எனக்கு ஆகாதவங்கன்னு ஆகி போச்சு, அப்புறம் நான் இங்க இருக்கணும்? நான் கிளம்புறேன். இங்க இருந்து முத கிளம்பணும். நம்ம வீட்டுக்கு போனாதான் நமக்கு மரியாதை. எவ்வளவு நாள் வேணா அம்மா வீட்டுல இருக்கலாம், ஆனா நம்ம புருஷன் வீடு தான் நிரந்தரம். துணிமணிலாம் எல்லாம் எடுத்து வச்சாச்சு, வேற என்ன எடுத்து வைக்கணும்? சரி, போட்டு இந்த நைட்டை துவச்சு காய போட்டோமே, எடுத்து வச்சிட்டோமா? ஆ எடுத்து வச்சாச்சு. பூனை புடவை ஒன்று கட்டியிருந்தோம், அது துவச்சு காய வச்சிருந்தோம், அதையும் எடுத்து வச்சிட்டோம்ல. அப்புறம் நான் ஊருக்கு போயிட்டு அவ்வளோதான், இந்த வீட்டில் உள்ள அம்மா போட்டு லாத்திரும்.
என்னம்மா உண்மையாலுமே துணிமணி எடுத்து வச்சிட்டியா?
நான் தான் அப்பவே சொன்னேன்லப்பா ஊருக்கு கிளம்புறதான்ட்டு. அப்புறம் நான் என்கிட்ட திரும்பி திரும்பி இதே கேள்வியே கேட்குறீங்க. இருங்க, அவள்கிட்ட ஏன் பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்களே நல்லா பேசினாலும் உங்ககிட்ட வல்லு வல்லு நுழுவுறாவ. அவ ஊருக்கு போனா போட்டோம், இங்க இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. பாத்தியாப்பா உன் பொண்டாட்டி பேசுறத? நான் இருக்கும் போதே இப்பெல்லாம் பேசுது. நான் என் துணிமணி எடுத்துட்டு கிளம்பிட்டு அதுக்கு நிம்மதி.
அப்படிலாம் இல்லம்மா,
சும்மா நிறுத்துங்கப்பா. ஆமா, நானே கிளம்பணும்னு முடிவு எடுத்துட்டேன். மனசை மாத்த நீங்க நினைக்காதீங்க, சரியா?
மாப்பிள்ள என்ன ஏதுன்னு ஃபோன் பண்ணவும் இல்ல, அதுங்காட்டி ஏன் கிளம்பணுங்கிற? இப்ப நீ எப்படி போவ?
ஆ எப்படி போவேனா? காலால நடந்து தான் போனோம். இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் உன்கிட்ட பேசல, சரியா?
அப்பா வந்து பஸ் ஸ்டாண்ட்ல விடுறேன், சரியா?
நீ ஒன்றும் வர வேணாம், நான் ஆட்டோ பிடிச்சி போயிடுறேன்.
துணிமணி எல்லாம் வெயிட்டா இருக்குல்ல, எப்படி போவ?
சொல்லிட்டே ஆட்டோ பிடிச்சி போறேன்ட்டு நான் கிளம்புறேன், போயிட்டு வரேன். அப்புறம்ப்பா உடம்ப பார்த்துக்கோ, பார்த்து பத்திரமா இரு. என் நேரமும் உன் பொண்டாட்டியை நம்பிட்டு இருக்காதப்பா, அது கவுத்துட்டாலும் கவுத்துட்ரும். போற போக்குல என்னென்ன சொல்லிட்டு போறா பாரு.
பாப்பா போற நேரத்தை எப்படி கோவமா பேசுற?
அவ பேசுறது மட்டும் கரெக்டாக்கும். சாதாரணமா பூரிக்கும் மசாலுக்கும் வந்த சண்டை இன்னமும் மறக்காம மனசுல வச்சுட்டு எப்படிலாம் பேசுறா பாத்தியாவ?
நான் சொல்லிட்டேல, அதுக்கிட்ட இருந்து பார்த்து பத்திரமா இரு. நான் கிளம்புறேன்.
போறதும் போறேன், அப்பாட காசு கொடுத்துட்டு போவேன்.
நான் கொடுக்கணுமா? நீங்க தான் எனக்கு கொடுக்கணும். என்கிட்ட நீங்க கேக்குறீங்க, அப்புறம் எப்படி நான் போறது? பஸ்ஸுக்கு எனக்கு காசு வேணாமா? பிச்சைக்காரத்தனமா அவள்கிட்ட ஏன் காசு கேக்குறீங்க? நம்மள்ட்ட தான் காசா பணமா? கிட்ட காசு இருக்கு, வாங்க பாத்துக்கலாம்.
சேர்த்துட்டு வரேனே.
பஸ்ல போறா, ட்ரெயின்ல போறா, இல்ல ஃபிளைட்லயே போறா, உனக்கு என்ன வந்துச்சு? சாமா மூடிட்டு வாயா. போற போக்கில் அவ பாட்டுக்கு பேசிட்டு போவாளாம். எல்லாத்தையும் நாங்க கேட்டுட்டு அமைதியா இருக்கணுமாக்கும். இவளும் வீட்டை விட்டு போனாதான் நமக்கு நிம்மதி. நல்லா காதுல விழுந்துருச்சுப்பா.
மாடி புஷ்பா.
போதும் நிப்பாட்டுங்கப்பா, நான் வரேன்.
ஆனா யார் பக்கம்னு பேசுறது? பொண்ணு பக்கம் பேசவா இல்ல பொன்னாடி பக்கம்னு பேசுறதா? பாட்டு கோவம் வந்து கிளம்பிட்டா. அப்படியே போய் சேரணும்ல வீட்டுக்கு. அப்படியே போய் பஸ் ஏத்திட்டு வரேன்.
எங்கேயா போற?
பொண்ணு ஊருக்கு போறால, பஸ் ஏத்திட்டு வரேன்.
நீ மட்டும் போன காலை வெட்டி விடுவேன். ஆமா, திரும்ப இந்த வீட்டுக்கு வர முடியாது பாத்துக்கோ. என் இந்த வீட்டுக்கு வந்தவளுக்கு போக தெரியாதா? நீ போய் பஸ் ஏத்தி விடுறியாக்கோ?
ஆமாண்டி.
ஒண்ணு நீ போக வேணாம், பேசாம வந்து உட்காரு வா.
ம் சரி.
சரியான திமிரு பிடிச்சவ, என்னமா ராங்கிறப்ப அவளுக்கு.
ஓ, உன் பொண்ணு உன்னை மாதிரி தானே இருப்பா?
என்னது?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ம்.